ஏங்க, எத்தனை நாளா பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் வேற. ஒழுங்கு மரியாதையா நாளைக்கு பூ வாங்கிட்டு வர்றீங்களா இல்லையா? எங்க வீட்ல ஃபங்க்ஷன்னா நாங்க எவ்வளவு பூ வைப்போம் தெரியுமா? அடிக்கடி எங்க வீட்ல பூ வாங்குவாங்க. இங்க வந்து ஒரு பூ கூட காணோம். இப்படி கஞ்சத்தனம் பண்றீங்களே.
ஏம்மா தாயே, அழாத. நான் மறந்துட்டேன்னா சொல்றேன். உனக்கு வாங்கி தராம யாருக்கு வாங்கி தர போறேன்? இப்பவே போய் வாங்கிட்டு வரேன்.
பூ வாங்குறதுக்கு கூட கண்ணீரை வேஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. எப்படி வந்து சிக்கி இருக்கேன்.
சின்ன.
என்ன மனுஷா, இவ்வளவு பூ வாங்கிட்டு வந்திருக்கீரு?
என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பூ வாங்கிட்டு வந்தா திட்டுற, வாங்கிட்டு வரலாம் திட்டுற.
அப்படின்னா பூ வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதுதானே? அரும்பு எதுக்கு வாங்கிட்டு வந்தீரு?
ஏம்மா தாயே, உன்னால கெட்ட முடிஞ்சதை கெட்டு, மீதி ஃப்ரிட்ஜ்ல கொண்டு போய் வாங்கி.
பூ வைக்கணும்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா? அதுக்கு அரும்புலையா இவ்வளவு வாங்கிட்டு வரணும்? பூ தொடுக்க தொடுக்க குறைஞ்சு வேற தொலைய மாட்டேங்குது இந்த மனுஷனை.
சின்ன, நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, எல்லாத்தையும் வச்சுட்டு வா, தூங்குவோம்.
என்ன மனுஷா, உனக்கு என்ன பார்க்க நக்கலா இருக்கா?
நீ ரொம்ப கோவமா இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லா பூவையும் கட்டி முடிச்சிட்டு வா, நான் தூங்க போறேன்.
பூ வேற குறைஞ்சு தொலைய மாட்டேங்குது. நாளைக்கு ஃபங்க்ஷன் வேற, மூஞ்சி வேற ஃப்ரெஷ்ஷா இருக்காது. முகத்துக்கு மேக்கப் போடணும்னு நினைச்சா எல்லா பிளானையும் இவன் சொதப்பி விட்டுட்டு இவன் மட்டும் தூங்க போறானா?
சின்ன, என்ன இன்னும் பூ தொட்டு இருக்க? மணி காலையில 6 ஆகுது.
ஆ, இனிமேலு உன்கிட்ட பூ வாங்கணும்னு சொன்னா என்னை செருப்பால அடி.
இந்த பொண்டாட்டிகள்ட்ட மட்டும் நல்ல பேரை வாங்க முடியாது. நின்னாலும் குத்தம் சொல்லுவாங்க, உட்கார்ந்தாலும் குத்தம் சொல்லுவாங்க.
ஐயோ, இன்னும் பூவை வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு மனசு வேற சொல்லுதே. என்ன பண்ணி தொலைகிறது? கெட்டுவான்.